இந்த பாசுரத்தில் ஆண்டாள் தனது அடுத்த தோழியை எழுப்புகிறாள். பாசுரம் 7. எங்கள் குழுவுக்கு தலைவியானவளே, கீச்சு கீச்சு என்று எல்லா இடத்திலும் ஆனைச்சாத்தன் பறவைகள் தமக்குள் கலந்து இன்பமாக பேசிக்கொள்ளும் பேச்சு உன் காதில் விழவில்லையா? எம்பெருமானிடத்தில் பக்தி நிறைய உடையவளே, பேய் போன்று பக்தி பித்து பிடித்தவளே, நறுமணம் பொருந்திய குழல்களை உடைய ஆயர் மகளிர் தமது அச்சுத்தாலியும் ஆமைத்தாலியும் ஒலிக்கும்படி தமது கைகளை மாற்றி மாற்றி மத்தினால் தயிர்கடையும் பெரிய ஒலி உன் காதில் விழவில்லையா? உயிர்களின் உள்ளும் புறமும் நிறைந்துள்ள நாராயணன் அழகிய வடிவுடையவன். தன்னை கொல்ல வந்த கம்சன் விடுத்த கேசி என்ற அரக்கனைக் கொன்று கேசவன் என்று பெயர் பெற்றவன். அவனது புகழை இந்த மார்கழி விடியற்காலையில் நாங்கள் பாடி வருவதை காதால் கேட்டும் இப்படி படுத்துக் கிடக்கிறாயே, இது உனக்கு அழகல்ல. நல்ல தேஜசுடையவளே, அழகுடையவளே, எழுந்து வந்து கதவை திற என்று தன் தோழியை எழுப்புகிறாள் ஆண்டாள்.